வணக்கம். Makkal Sattam News. ரம்லான் பண்டிகையை நாடு முழுவதும் உள்ள இஸ்லாமிய மக்கள் கொண்டாடினார்கள். ரம்லான் முடிவுக்கு வந்ததற்கான அறிகுறியாக பிறைச்சந்திரன் தெரிந்தது. இதனைத் தொடர்ந்து மசூதிகளுக்கு சென்று அவர்கள் தொழுகையில் ஈடுபட்டனர். இந்த மாதம் இறைவனை நெருங்கும் மாதமாகவும், சொர்க்க வாசல்கள் திறக்கப்பட்டு நரக வாசல்கள் மூடப்படும் மாதமாகவும் இஸ்லாமியர்கள் கருதுகின்றனர். நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்கும் குரான் உலகிற்கு இறைவனால் வழங்கப்பட்டதும் இந்த மாதம் என்பதால் இந்த மாதம் முழுவதும் நோன்பிருந்து ரம்ஜான் பண்டிகையினை இஸ்லாமியர்கள் கொண்டாடுகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சேலம் கோட்டை மேல்தெரு பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையில் திரளான முஸ்லிம்களும் குழந்தைகளும் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். தொழுகை முடிந்தவுடன் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதில் சேலம் மத்திய மாவட்ட திமுக பொதுக்குழு உறுப்பினரும் அகில இந்திய கேரம் கழக தலைவர் நாசர்கான் என்கிற அமான், அஸ்மத்துல்லா ஆகியோர் கட்டித் தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். இதில் நாசர்கான் என்கிற அமான் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுதல், மற்றவர்களின் நலனில் கவனம் கொள்ளுதல், இஸ்லாமிய கொள்கைகளை பிரதிபலிக்கும் வகையில் உணவு உடை வழங்குதல் மற்றும் ஆதரவற்றோருக்கு ஆண்டுதோறும் இயன்ற உதவிகளை செய்து வருகின்றார்.
عميم الجود والعطاء، قاطع الذنوب والخطا، حبيب رب الأرض والسماء، الذي كان نبيا وآدم بين الطين والماء، نبي الحرمين، إمام القبلتين، سيد الكونين، وسيلة الكريم، عليه وعلى آله أفضل الصلاة والتسليم، كما يحب ربنا ويرضى وخير. الله أكبر، الله أكبر.